ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பாருங்கள், சேப்பங்கிழங்கும் கருணைக்கிழங்கும் வச்சுருக்கோம். இப்போ சேப்பங்கிழங்கு வந்து நம்ம வறுவல் போட்டுடலாம், கருணைக்கிழங்கு வந்து குழம்பு வச்சுக்கலாம். அதுக்காக நான் ரெண்டையுமே கழுவிட்டு இப்போ பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இப்போ வேக வச்சு உரித்து எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு குழம்புத்தூள் போட்டுக்கிட்டேன், உப்பு போட்டுக்கிட்டேன், அப்படியே பெசரி வச்சுக்கிட்டேன். அப்புறம் எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் லைட்டாக காயவும் இந்த பெரட்டி வச்சுருந்த சேப்பங்கிழங்கை எடுத்து நான் போட்டுக்கிட்டேன். இப்போ நல்லா சுருண்டு நல்லா முருகலாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு பிடி கருவேப்பிலையை நல்லா உருகி இப்போ நான் அந்த சேப்பங்கிழங்குலையே சேர்த்துக்கிட்டேன். நல்லா வாசமாக இருக்கும். இது தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் இதுக்கெல்லாம் வச்சுக்கிட்டு சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமான்னு இருக்கும். அதுக்காக இந்த சேப்பங்கிழங்க இப்போ நான் வறுத்தாச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். இது மாதிரி சேப்பங்கிழங்கு இருந்துச்சுன்னா வறுத்து இந்த சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சேப்பங்கிழங்கு தான். ஓகே பாய், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.